கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மை ஆசிர்வதித்து உயர்த்தும் தேவன். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். பிரியமானவர்களே, செல்வர் ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார். ஒவ்வொருவருக்கும் அவரவர் திறமைக்கேற்ப ஒருவருக்கு ஐந்து தாளந்தும், அடுத்தவருக்கு ரெண்டு தாளந்தும், இன்னொருவருக்கு ஒரு தாளந்தும் கொடுத்துவிட்டு நெடும்பயணம் மேற்கொண்டார். ஐந்து தாளந்தை பெற்றுக்கொண்டவர் அதை கொண்டு வியாபாரம் செய்து இன்னும் ஐந்து தாளந்து ஈட்டினார். அவ்வாறே ரெண்டு தாளந்து பெற்றவர் இன்னும் ரெண்டு தாளந்து ஈட்டினார். ஒரு தாளந்து பெற்றவரோ நிலத்தை தோண்டி தம் தலைவரின் பணத்தை புதைத்து வைத்தார். நெடும் பயணம் மேற்கொண்ட செல்வர் திரும்பி வந்து அவர்களிடம் கேட்டபொழுது, ஒரு தாளந்து பெற்றவர், நீர் கடின இதயமுள்ளவர், எனவே நீர் கொடுத்ததை அப்படியே புதைத்து வைத்துள்ளேன், இதோ உம்முடையதை எடுத்துக்கொள்ளும் என்று கூறுகிறார். மற்ற இருவரும் இருமடங்கு திரும்ப கொடுத்தனர். செல்வர் அவர்களை நோக்கி, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர், உம்மை பெரிய பொறுப்புகளுக்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்று கூறுகிறார். அன்பானவர்களே, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் ஆசிர்வாதங்களை வைத்து நாம் மற்றவர்களுக்கும் ஆசிர்வாதமாய் இருக்க வேண்டும். நாமும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் தாளந்துகளை பயன்படுத்தி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அவருடைய ஊழியத்தை உற்சாகமாய் செய்ய வேண்டும். இறைவன் நம்மை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றன. நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைக்கு நாம் உண்மையும் உத்தமமுமாய் இருந்தால் நம்மை பெரிய பொறுப்புகளுக்கு அதிகாரியாய் மாற்றுவார். அன்பு இறைவா, நீர் எங்களிடம் கொடுத்த எல்லா பணிகளையும் உண்மையும் உத்தமமுமாய் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.